தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இதற்கான எல்லாம் தயாராக இருக்கிறது. ஆனால் பைசா மட்டும் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிறது. எல்லாம் வடிவங்கள், அமைப்புகள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் இதை கவனத்தில் எடுத்து நன்மையான காரியங்களில் இயற்கையிலேயே தாய்மார்கள் முந்திக் கொள்வார்கள். ஒரு பெண்மணி தன்னுடைய அரைப்பவுன் நகையை கொடுத்திருக்கிறார் இந்த இடத்திற்காக. பிஸ்மில்லா. இந்த இடத்திற்காக அருண் அஜியார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அஜியார் நீங்க என்ன வந்துருங்க, இதை அறிவிப்பு செஞ்சிடலாம். சும்மா பரக்கத்தான கையால் யாருக்கு யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவீங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம அன்புக்குரியவர்களே, இந்த அரை பவுன் நகை நம்ம சாதாரணமா நினைக்க முடியாது. இஹ்லாஸின் வெளிப்பாடாய், இஹ்லாஸினுடைய வெளிப்பாடாய் இங்கே ஏலத்திற்கு வருகிறது. இந்த அரைப்பவுன் நகை இன்னைக்கு ஒரு முப்பத்தையாயிரம் ரூபா வருமா, முப்பதாயிரம் ரூபா வருமா, நாற்பதாயிரம் ரூபா வரும். அதை தாண்டி இன்ஷா அல்லாஹ் யார் கேட்கிறீர்களோ உண்மையில் பாக்கியத்திற்குரியவர்கள் நன்மையை பெறுகிறீர்கள். அது பெரிய ஹஜரத்தினுடைய துவாவையும் பெறுவீர்கள் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த நகை கையில இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஆஜியார் அவர்கள் ஐம்பதாயிரம் சொல்லி இருக்கிறார்கள். அருண் ஆஜியார் அவர்கள். எங்க மேடையில் இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, இதனுடைய பரக்கத்தை நீங்க வாங்கிட்டு போனா தான் தெரியும். ஏன்னா இதை கொண்டு மதரசா மதரசா காயுமாக தாயுமாக நடக்கிற காலமெல்லாம் உங்களுக்கு அதனுடைய நன்மை இருக்கிறது. அதே மாதிரி பெண்கள் பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் கேட்கலாம், அல்லது அவர்களின் புறத்திலிருந்து ஏதாவது கொடுத்து அனுப்பினாலும் அதனுடைய நன்மையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சதக்கத்தும் ஜாரியாவாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். சௌகத் அலி ஆஜியார் எவ்வளவு?
என்ன எவ்வளவு கேட்டுருங்க, நீங்க சொல்லுங்க. சௌகத் அலி ஆஜியார் அவர்கள் ஐம்பதாயிரத்தி நூறு ரூபாய் கேட்டிருக்கிறார்கள். அப்ப இல்லை, இதனுடைய பரக்கத்தை நீங்க விளங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு யாரை கொண்டு வேண்டுமானாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை இயக்கி விடுவான், அதுல சந்தேகமே இல்லை. அதுல நாம் ஒரு பங்குதாரராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஐம்பத்தி அஞ்சு அஷ்ரப் ஹாஜியார் அவர்கள் மாஷா அல்லாஹ் பாப்புலர் ஸ்டீல் ஐம்பத்தி அஞ்சு இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கீழே கடைசியில கூட இருக்கலாம். ஜெயந்தி நாஜியார் தலை தெரியுது, இலியாஸ் ஹாஜியார் தலை தெரியுது, ஜெயந்தி நாஜியார் தலை தெரியுது, நிறைய பேர் தலை தெரியுது, அப்துரஹ்மான் ஹாஜியார் தலை தெரியுது. அறுபதாயிரம் மாஷா அல்லா மாஷா அல்லா. இலியாஸ் ஹாஜியார் அவர்கள் அறுபதாயிரம். அல்ஹம்துலில்லாஹ். வேறு இதுல போட்டி வேணும். சனது கொடுப்பதற்கு முன்னால் பெற்று ஹஜரத் அவர்களினுடைய துஆவை பெற இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். என்ன கொஞ்சம் கூட்டலாம். நாங்க எங்க ஜங்ஷன் மதரசா அரப்பவுன் நகை ஜங்ஷன் மதரசால ஒரு லட்ச ரூபா போச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதனால வேறு யாரு தைரியமா கேளுங்க, நன்மையை சதக்கத்துன் ஜாரியாவாக இந்த நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். வேறு யார் இருக்கிறீர்கள்? அபூபக்கர் ஹஜரத் தாராளமா கேட்கலாம். நான் சாதாரண ஆள் இல்லை, நீங்க வேற. வேறு என்ன கொஞ்சம் கூட்டலாம், ஒரு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொண்டு வாங்க. கீழே இருக்கக்கூடியவர்கள் என்னம்மா எண்பதாயிரம். யார் பேர் என்னம்மா? உங்க அத்தா பேர் என்ன? ஏ நம்ம நீ வாத்துங்க. அவன் சரி எல்லாம் நன்மை தரட்டும். ஏ ஏதோ ஏதோ சும்மா சொல்ற போயின்னு இருப்பாரு. ஆமா சரி சரி, நீ என்ன மாட்டி விட்டுருவ போல தெரியுதே.
எல்லாம் ஆமா. வேற யாரு இந்த பரக்கத்தை பெறக்கூடியவர்கள்? வேற யாராவது இருக்கிறீங்களா? இல்ல இதை முடிச்சுக்கலாமா? கனியாச்சியார் வந்து சொல்லலாமா வேணாமா, சொல்லாமா வேணாமாண்டே இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த பரக்கத்தை மொத்தமா அடிச்சுட்டு போகக்கூடிய வள்ளல் யார்? முடிச்சுக்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய எல்லா வகையான குடும்ப நலனையும் வியாபார பரக்கத்தையும் தொழில் துறைகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வகையான ஹைர் பரக்காத்துகளையும் தர வேண்டும் என்று கூறி அறுபதாயிரம். வேற யார் வந்திருக்காங்களா? ஆமா, வாங்க இல்லையா சாச்சியார். ராயல் டெக்ஸ் மதுரை இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இந்த இடத்திற்கு அஸ்திவாரம் இடுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தை பெறுகிறார்கள், இதற்கான அஸ்திவாரம் இடுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வகையான பரக்காத்துகளையும் நல்குவானாக. அஜயார் வாங்க கொடுங்க, எல்லாம் சேர்ந்து கொடுங்க வாங்க. அஜத் நீங்க, அஜத் நீங்க உங்க கையால கொடுங்க, உங்க கையால கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பட்டமளிப்பு நிகழ்வு நடைபெறுகிறது.